எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
கஜேந்திரகுமார் உள்ளிட்ட பலருக்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட பின்னர் நாட்டில் துப்பாக்கிச் சூடுகள் அதிகரிப்பு. முன்னாள் இராணுவ சிப்பாய்களை போலீஸ் சேவையில் இணைத்துக் கொள்ள தீர்மானம். யாழ் மத்திய பகுதியில் நோய் பரவும் அபாயம், அதிகாரிகளின் அலட்சிய போக்கு. கனடாவில் குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உட்பட இருபத்தி ஏழு பேருக்கு மல்லாக நீதிவான் நீதிமன்றத்தினால் நேற்று தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தையிட்டி சித்த விகாரைக்கு அருகில் இன்றும் நாளையும் போராட்டம் செய்ய வேண்டாம் என அறிவித்து இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. யாழ் தையிட்டி பகுதியில் உள்ள திச விகாரையானது சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்டுள்ளது என தெரிவித்து அப்பகுதியில் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்றும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பொசன் போயா தினமான இன்றும் நாளையும் குறித்த பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட வேண்டாம் என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உட்பட இருபத்தி ஏழு பேருக்கு மல்லாக நீதிவான் நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. அண்மையில் பரிசோதனையின்றி கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட பின்னர் நாட்டில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிகளவில் இடம்பெற்றுள்ளதாகவும் இந்த கொள்கலன்கள் தொடர்பான விவரங்கள் தம்மிடம் உள்ளதாக முன்னாள் அமைச்சர் உதயன் கம்மன்பில தெரிவித்துள்ளார். இந்த கொள்கலன்களை அனுப்பியது யார், எந்த நாட்டிலிருந்து அனுப்பப்பட்டது என்றும் இந்த கொள்கலன்களில் காணப்பட்ட பொருட்கள் என்ன என்பது பற்றியும் பல்வேறு விடயங்கள் காணப்படுவதாக தெரிவித்துள்ளார். சுங்க திணைக்களத்தின் மேலதிக பணிப்பாளர் இருநூற்றி எழுபது கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாக கூறினாலும் சுங்க திணைக்கள அதிகாரிகள் முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாக குறிப்பிடுகின்றார்கள். இந்த கொள்கலன்களை பெற்றுக்கொண்டவர்கள் மற்றும் அனுப்பியவர்கள் இதற்கு முன்னர் இறக்குமதிகளின் போது தவறிழைத்தவர்களா என்ற கேள்வி எழுப்பி தகவல் அறியும் சட்டத்தின் மூலம் கோரிக்கைகள் விடுவித்ததாக தெரிவித்துள்ளார். எனினும் இந்த ஆவணங்கள் காணாமல் போயுள்ளதாக தமக்கு பதில் கிடைத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த கொள்கலன்கள் குறித்து ஆய்வு செய்யக்கூடிய தலைவரும் சுங்க திணைக்கள மேலதிக பணிப்பாளருமான சீவலி அருக்கொட நவம்பர் மாதம் ஓய்வு பெற உள்ளதாகவும் அவர் பெல்ஜியத்தில் ஒரு தொழிலில் ஈடுபட உள்ளதாகவும் தகவல்களை தெரிவித்துள்ளார். மத்திய வங்கி பிணைமுறி மோசடி போன்று தொடர்புடையவர்கள் வெளிநாடு சென்றால் அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த முடியாது என்று தெரிவித்துள்ளார். சுங்க சட்டங்களை மீறி அமைச்சர் செயற்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அண்மையில் துறைமுகத்திலிருந்து சிவப்பு லேபிளிடப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்டது. இவ்வாறு விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பில் அண்மைய நாட்களில் பெரும் சர்ச்சை நிலைமை ஏற்பட்டிருந்தது. இந்த கொள்கலன்களை விடுவிப்பதற்கு துறைமுக அமைச்சரும் சுங்கப்பிரிவு பொறுப்பான நிதி அமைச்சருக்கும் அதிகாரம் கிடையாது.
இவ்வாறான ஒரு பின்னணியில் போக்குவரத்து அமைச்சர் இந்த கொள்கலன்கள் விடுவிப்பதற்கு எவ்வாறு உத்தரவிட்டார் என உதயன் கம்மன்பில கேள்வி எழுப்பியுள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவில் இந்த கொள்கலன்கள் விடுவிப்பு தொடர்பிலான மூன்று மணத்தியாலங்கள் வாக்குமூலம் ஒன்றை வழங்கிய பின்னர் ஊடகங்களிடம் அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி பதினெட்டாம் தேதிகளில் சிகப்பு மற்றும் மஞ்சள் லேபிளிடப்பட்ட பெருந்தொகையான கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன. இந்த குறிப்பிட்ட கொள்கலன்களை விடுவிக்கும் நோக்கில் கடந்த டிசம்பர் மாதம் முதல் துறைமுகத்தில் கடுமையான கொள்கலன்கள் நெரிசல் ஒன்றை செயற்கையாக ஏற்படுத்தியதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த கொள்கலங்களில் ஆயுதங்கள் இருக்கவில்லை என சுங்க திணைக்களத்தின் மேலதிக பணிப்பாளரும் பாதுகாப்பு செயலாளரும் இவ்வாறு கூறுகின்றார்கள் எனவும் பரிசோதனைக்கு உட்படுத்தப்படாத கொள்கலன்களில் என்ன இருந்தது என்பது பற்றி அவர்கள் எவ்வாறு உறுதிப்படுத்துகிறார்கள் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னாள் இராணுவ சிப்பாய்களை போலீஸ் சேவையில் இணைத்துக் கொள்வதற்கான தீர்மானம் ஒன்றை அரசாங்கம் மேற்கொண்டுள்ளது. அதன் பிரகாரம் ஐந்து வருட ஒப்பந்த அடிப்படையில் அவர்கள் போலீஸ் சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளார்கள். இராணுவத்தில் பணியாற்றி சட்டபூர்வமாக விலகிக் கொண்டு அல்லது ஓய்வு பெற்றுக் கொண்டுள்ள நாற்பத்தி ஐந்து வயதுக்கு குறைவான முன்னாள் இராணுவத்தினருக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. சுமார் ஆயிரம் பேர் இவ்வாறு போலீஸ் சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளார்கள். இதற்கான அமைச்சரவை பத்திரம் நேற்றைய தினம் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் முன்வைக்கப்படும் என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். யாழ் மாநகர மத்திய பகுதியில், அதாவது அரசு பேருந்து தரிப்பிடத்தின் முன்பகுதியில் தொற்று நோய்கள் மற்றும் நுளம்பினால் பரவும் நோய்கள் அதிகளவு பரவும் அபாயத்தில் இருப்பதை காணக்கூடியதாக உள்ளது. குறித்த பகுதியில் வடிகால் புனரமைப்பு வேலைகள் இடம்பெற்று வருவதால் சுமார் இருபது மீட்டர் வடிகால் அமைப்பு திறந்த நிலையில் காணப்படுவதோடு வீதியானது மூடப்பட்டே காணப்படுகிறது. இதன் காரணமாக அந்த வழி போக்குவரத்துக்கு இடையூறாக இருப்பதோடு குறித்த பகுதிகள் திறந்த நிலையில் காணப்படும் வடிகால் அமைப்பில் அதிகளவு நீர் தேங்கியுள்ளது. நீர் தேங்கி நிற்கும் பகுதிகளில் பொலித்தீன் பைகள் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்கள், விலங்கு எச்சங்கள் மற்றும் மனித கழிவுகள் போன்றனவும் காணப்பட்டு துர்நாற்றம் வீசுகிறது. இதன் காரணமாக அந்த பகுதியில் வடிகால் அமைப்பில் அதிகளவான ஈக்கள் மற்றும் நுளம்புகள் பெருகும் அபாயங்கள் உள்ளன. பிரதானமாக அந்த பகுதியை அண்மித்த பகுதியில் பழக்கடை வியாபார நிலையங்கள் அதிகளவில் காணப்படுவதோடு அதனால் வியாபார நிலையங்களில் வியாபார நடவடிக்கைகள் பாரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக வியாபாரிகள் விசனம் தெரிவித்துள்ளனர். மேலும் குறித்த இடத்தில் பெருகும் ஈக்கள் அண்மித்த பகுதியில் இருக்கும் பழக்கடை மற்றும் திறந்த உணவகங்கள் மற்றும் உற்பத்தி பொருட்கள் என்பவற்றில் இருப்பதால் பாரியளவு நோய் பரவும் அபாயம் உள்ளது எனவும் இதற்கான மாற்று நடவடிக்கைகளை மாநகர சபை உடனடியாக எடுக்க வேண்டும் எனவும் அப்பகுதியில் உள்ள வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் கோரியுள்ளனர்.
உலகச் செய்திகள்.
கனடாவில் தொழிலாளர் நலமான சி டபிள்யூ பி குறைந்த வருமானம் கொண்ட தொழிலாளர்களுக்கும் குடும்பங்களுக்கும் அதிகரிக்கப்பட்ட கொடுப்பனவுகளை எதிர்வரும் ஜூலை மாதம் முதல் வழங்கப்படும். இந்த புதிய திட்டத்தின் கீழ் முதலாவது கொடுப்பனவு ஜூலை பன்னிரெண்டாம் தேதி வழங்கப்படும். அதன் பிறகு ஒவ்வொரு மூன்று மாதங்களுக்கும் ஒரு முறை அக்டோபர் பதினொன்று மற்றும் ஜனவரி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகிய திகதிகளில் கூடுதலான கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளது. இந்த நலத்திட்டத்தில் பணியாளர்கள் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இதற்காக பதிவு செய்தவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒற்றை நபர்களுக்கான வருடாந்த கொடுப்பனவு அதிகபட்சம் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி மூன்று ஆகும். குடும்பங்களுக்கு இது இரண்டாயிரத்தி எண்ணூற்றி பதிமூன்று வரை வழங்கப்படும். மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கூடுதலாக எண்ணூற்றி நாற்பத்தி மூன்று ரூபாய் வரை பெறக்கூடிய தகுதியும் பெற்றுள்ளார்கள். இந்த நலத்திட்டத்தில் பயன்பெற நபர் கனடாவில் ஆண்டு பூராக வசித்திருக்க வேண்டும். கடந்த ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள் பத்தொன்பது வயது முடித்திருக்க வேண்டும் என்பதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் குறைந்த மூவாயிரம் வரை சம்பாதித்து வேலை செய்திருக்க வேண்டும். கொடுப்பனவு வருமானத்தை அடிப்படையாக கொண்டு நிர்ணயிக்கப்படுவதால் வரம்பை விட அதிக வருமானம் இருப்பினும் கொடுப்பனவு குறைக்கப்படலாம் அல்லது முற்றாக நிறுத்தப்படவும் கூடும். இந்த கொடுப்பனவை பெறுவோர் தங்களது வருமான தகவல்களை முழுமையாக சமர்ப்பித்திருக்கின்றார்களாம். அதே சமயம் அந்த தகவல்கள் புதுப்பிக்கப்பட்டுள்ளனவா என்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அத்துடன் பணம் சரியான நேரத்தில் வரவில்லை என்றால் பத்து வேலை நாட்களில் காத்திருந்து அதன் பிறகு கனடா வருவாய் நிலையத்தில் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கஜேந்திரகுமார் உள்ளிட்ட பலருக்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட பின்னர் நாட்டில் துப்பாக்கிச் சூடுகள் அதிகரிப்பு. முன்னாள் இராணுவ சிப்பாய்களை போலீஸ் சேவையில் இணைத்துக் கொள்ள தீர்மானம். யாழ் மத்திய பகுதியில் நோய் பரவும் அபாயம், அதிகாரிகளின் அலட்சிய போக்கு. கனடாவில் குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல்.